அதுக்கு அப்புறம் கரப்பாம்பூச்சி வரும் அதுக்கு முன்னாடி பாடுற பாட்டு இது பழைய பாத்திரம் பட்டு புடவை இதெல்லாம் போட்டு கடன் நடப்பாங்களே அவங்க பாடுற பாட்டு இது தப்பா நினைக்காதீங்க சார் உங்க சம்சாரத்தை பார்த்தா ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரியுது அவங்கள விட்டுட்டு இந்த சின்ன வீடு பின்னாடி சுத்தாதீங்க ஏன்னா அது உங்களுக்கு மட்டும் சின்ன வீடா இருந்தா பரவாயில்ல ஏற்கனவே பல பேருக்கு சின்ன வீடு அவங்க மேல அபாண்டமா சுமத்துறதா நினைக்காதீங்க சார் நான் சம்பாதிச்சு தான் என் தம்பி தங்கச்சிங்கள படிக்க வைக்கிறேன் அதனால தான் நான் மத்தியானம் சாப்பிடுறதே இல்ல ஆனா நீங்க இந்த ஆபீஸ்க்கு வந்ததுக்கு அப்புறமா உங்க சாப்பாட்டுல இருந்து எனக்கு பங்கு போட்டு குடுக்குறீங்க அந்த உபத்தினர்னால தான் நீங்க ஏமாந்துற கூடாதுன்னு உண்மைய சொல்றேன் நீயம்மா போன் ரீங்கா அப்படி யாருன்னு பாரு ஹலோ யார் பேசுறது துபாய் சேக் பேசுறேன்னு சொல்லுங்க பேசுங்க சார் துபாய் சேக் பேசுறேன் துபாய் சேக் பாப்பா போன வாரம் தானே வந்துட்டு போனீங்க அதுக்குள்ள என்ன ஒரு வேலையா வந்த என்ன குரல் ஒரு மாதிரியா இருக்கு தண்ணி சரியில்ல இல்ல அப்புறம் என்ன அதே லாட்சி அதே ரூம் தானே போன வாரம் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல தினா சாயந்திரம் அஞ்சு மணி ஆனா கண்ணாடி போட்டு ஒரு பரதேசி பையன் இங்க வருவான் அதுக்குள்ள எங்களை அனுப்பிட்டா பெட்டரா இருக்கும் அப்ப நாங்களே வந்துடுறோம் பாப்பா என்ன எனக்கு கொஞ்சம் அடிய உனக்கு எதுக்கு அட துபாய் காரோட யாராவது வந்திருப்பாங்க நான் வாசனையா வந்தா தானே உனக்கு கௌரவமா இருக்கும் சரி வாங்க பாடி நான் சொல்லல அவர் எப்போ எப்படித்தான் ஆபீஸ் நேரத்துல கூட என்ன அப்பப்ப நினைச்சுக்குவாருந்தேன் நான் முதல்லயே சொல்லியிருந்தேன்ல எனக்கு விக்கல் வந்ததுன்னு அவர்தான் என்ன நினைச்சிருக்காரு அதான் கரெக்டா வந்துட்டாரு வாங்க

ஒரே வயசுல பிறந்த மாதிரி சின்ன வயசுல இருந்தே எங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படி ஒரு பாசம் அதாவது பொண்ணாவை சாப்பிடுவோம் பொண்ணாவை விளையாடுவோம் பொண்ணாவை படுத்துவீங்களா சொல்ல பாட்டி மாப்ளே இன்னை வார்த்தை சொல்லிட்டீங்க மாப்ளே என் தலையில இடி விழுந்த மாதிரியா இருக்கு மாப்ளே இடி கொஞ்ச லேட்டா விழுந்து மாப்பிள்ளை இல்ல பரதேசி பரதேசியா அப்படித்தானே கிட்ட போன்ல பேசின போன்ல பேசுறது நீங்க தானா பாட்டி என்ன சொல்றீங்க பரதேசி போன்ல பேசுனது எனக்கு ஒண்ணுமே புரியலையே இன்னும் எதுக்கு நடிக்கிற நடிக்கிறேனா நடிக்கிறேனா குழந்தை மாதிரி இருந்தீங்களே என்னாச்சு உங்களுக்கு தெய்வமே வரைக்கும் இருட்டு ஒன்னுதான் உலகம் ஒவ்வொரு நாளும் எல்லாத்துக்கும் ஒரு அம்மா தான் இருப்பாங்க ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் என் பொண்டாட்டி இன்னொரு அம்மா மாதிரி என்ன பார்த்துக்கிட்டு இருந்தான் அவளை ஒதுக்கி வச்சுட்டு நான் பரவேசுதான் என் புத்திய மழையை பாப்பா விருந்துக்கு வந்தது அவன் கடைசியில உன்னை இழுப்புல ஒரு சைடு மூடிதான் இருக்கு இவ்ளோ கேவலமா என்ன பேசிட்டு போயிட்டான் நாளைக்கு அவனுக்கு கிளைமேக்ஸே

ஆனா நாளைக்கு உன் புருஷா அந்த வீட்டை வப்பாட்டி பேருக்கு எழுதி வைக்க மாட்டார் என்னமா உத்தரவாதம் ஏன்பா உங்களுக்கு ஜோசியத்துல நம்பிக்கை இருக்குல்ல எனக்கு குழந்தை பிறக்கும் போது ஒரு கண்டை இருக்கிறதா ஜோசியர் சொன்னார்ல ஒருவேளை எனக்கு அப்படி ஏதாவது ஆயிடுச்சுனா நாளைக்கு அந்த வீட்டை என் புருஷன் பேருக்கு நீங்க எழுதி வைப்பீங்கன்னு என்ன உத்தரவாதம் நிஜமாவே அப்படி ஒரு பயத்திலையும் சந்தேகத்திலும் தான் இவ்வளவு அவசரமா இந்த வீட்டை மாத்த சொல்றியா ஆமாப்பா நான் இருக்கும் போதே அவருக்கு செய்ய வேண்டியதெல்லாம் உசுரை காப்பாத்துறதுக்காக போராடின பொம்ளைங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன் ஆனா தான் உசுறு போகும்போது கூட அதுல தான் புருஷனுக்கு ஏதாவது ஆதாயம் இருக்குமான்னு யோசிக்கிறேன் முத பொம்மளிதாமா நீ நினைக்கிற மாதிரி நாளைக்கே இல்ல இப்பவே அந்த வீட்டை பேருக்கு மாத்தி எழுதிறமா ஆனா ஒண்ணுமா புள்ள பெத்துக்கு போறப்போ மனசு நிறைய ஆயிரம் சஞ்சலத்தை வச்சுக்கிட்டு அவநம்பிக்கையோட போக கூடாதுமா அதுவே பாதி வியாதி மாதிரி உனக்கு ஒண்ணும் ஆகாதுமா நல்லா ஒரு பத்து நிமிஷத்துல நான் பத்திரத்தோட வந்துடுறமா உள்ள நிற்கிற ஒரு பைத்தியம் அதுக்கு அப்பங்கிற முறையில நான் துரதிருஷ்டசாலி ஆனா புருஷங்கிற முறையில பெரிய அதிர்ஷ்டசாலி மிஸ்டர் வெருத்தும initiatives employer산ousp Zooee. நன்ன swoją் doors்uctionலாம sponsுயござுவுமான். நாம் Ton meeting will you define your name, சகால வெருகுமாருகிறேன். நாம் செம்குமா

அ அம்மா இல்லீங்க என்னடி இது பிரசா வலி ஹாஸ்பிடல் போறோம்னு சொன்னா அதுக்குள்ள எங்க போயிட்டா நான் மார்க்கெட்ல இருந்து வரும்போது காணோம் தனியா எங்க போயிருக்காங்கன்னு தெரியலீங்க